என் செல்ல குழந்தையே, உனக்கான வெற்றி விடியல் வந்துவிட்டது. நீ அழுதது எல்லாம் போதும். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ உன் தாயானவள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த நல்ல செய்தியினை தவிர்த்து விடாதே. என்னை தொட்ட பிள்ளைகள் வாழ்க்கையில் கெட்டதாக சரித்திரமே கிடையாது. உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் நான் உன் முன்னால் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரம், இன்று இந்த பௌர்ணமியின் விடியல் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும். என் பிள்ளையே, உன்னுடைய கண்ணீரை யாரும் இங்கு வேடிக்கை பார்க்கவில்லை. உன் மனவேதனையை யாரும் இங்கு ரசிக்கவில்லை. அதனால் இதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டும். இந்த சூழ்நிலையை நீ கடந்து வர வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ உணர்ந்து அதற்கு ஏற்றது போல பல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொள்ள நீ முயற்சி செய். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் நல்வழிப்படுத்த வேண்டும். தேவையில்லாது எந்த இடத்திலும் என் பிள்ளை தயக்கம் காட்டாதே. உன்னுடைய தயக்கம் இன்னொருவனுக்கு வெற்றி. அதனால் நீ எதை செய்வதாக இருந்தாலும் முன்னின்று நீ தைரியத்தோடும் அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களோடும் செய்கிறோம் என்ற நம்பிக்கையோடு செய்து கொண்டே இரு. நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் தோல்வி என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. ஒரு தோல்வியை வந்தாலும் துவண்டு போய் விடாதே. அடுத்தது இதைவிட இரு மடங்கு பெரிய வெற்றி உனக்கு காத்து கொண்டிருக்கலாம் அல்லவா? எந்த நொடியிலும் ஏமாற்றமடைந்து விட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருப்பதை விட எப்பேற்பட்ட நிலையிலும் நான் பின்வாங்கவில்லை என்று நீ நினைத்தாலே அது உனக்கு மிகப்பெரிய வெற்றிதான். என் குழந்தையே, உன் அம்மா இன்று இந்த விடியலில் உன் கண்ணீரை துடைத்து உன் வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை உன் கண் முன்னால் காட்டி கொடுக்க வந்திருக்கின்றேன். உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றால் மட்டும்தான் இந்த வராகி உன் கண்களில் அடிக்கடி பட்டு கொண்டிருப்பேன். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில அதிசயங்களையும் நான் நடத்தி கொடுக்க உறுதி எடுத்துவிட்டு வந்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் இதை நான் உனக்கு செய்து கொடுக்காமல் வேறெங்கும் சென்று விட மாட்டேன்.
நான் இருந்து உனக்கு தருவது அத்தனையும் உன்னை எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியில் ஆழ்த்த வேண்டும். எந்த இடத்திலும் நீ தயங்கி நிற்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ பதற்றமடைந்து விடாதே. பதறிய காரியம் சிதறும் என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோலத்தான் நீ பதற்றமடைந்தால் இங்கு எல்லாமே சிதறி போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்குள் இருக்கின்ற தயக்கமும் ஒருவருக்குள் இருக்கின்ற தன்னம்பிக்கையும் இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறதல்லவா? தயக்கம் அத்தனையையும் அடுத்தவனுக்கு கொடுக்கும். தன் நம்பிக்கை எதையும் உனக்கு மட்டுமே கொடுக்கும். அப்படியானால் தன் நம்பிக்கையோடு நாம் செய்கின்ற விஷயங்கள் நமக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும் என்கின்ற எண்ணத்தோடு என் பிள்ளை நீ ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யும் பொழுது அது இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை நிறைவாக உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. தாயானவளினுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை உன் வசமாக்கிட வருகின்றது. எந்த விஷயங்களை எல்லாம் தொலைத்தாயோ அதையெல்லாம் மீட்டெடுத்து மீண்டும் உன் வாழ்க்கையை திரும்ப நீ உன் கைகளுக்குள் கொண்டு சேர்த்து விடு. இனி யாருக்கும் எந்த வகையிலும் என்னுடைய வாழ்க்கை பாரமாக இருக்காது. எத்தனை உதவிகள் எனக்கு கிடைத்திருந்தாலும் அதற்கு கைமாறாக நான் நிச்சயமாக பல உதவிகளை செய்திடுவேன் என்று என் பிள்ளை தலை நிமிர்ந்து சொல்லத்தான் போகின்றாய். அந்த நிலைக்கு நான் உன்னை வாழ்க்கையில் உயர்த்தத்தான் போகின்றேன். என் பிள்ளையே, எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் இதுவும் நிரந்தரம் கிடையாது, மாறிக்கொண்டேதான் இருக்கும். அதனால் இந்த சூழ்நிலை இப்பொழுது உனக்கு எப்படி கிடைத்திருக்கின்றதோ அது தரமானதாக கிடைத்திருக்கின்றது. அதை உன் வசமாக்க மாற்றிவிட வேண்டிய பொறுப்பு உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. என் பிள்ளையே, உன் கைகளில் என்ன கிடைத்தாலும் சரி, அதை தூர எறிவதும் அது என்னவென்று உற்று பார்த்து அதை உனக்கு சாதகமாக மாற்றுவதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. எல்லாவற்றையும் தொலைத்து விட்டேன் என்று சொல்லி முடங்கி விடாமல், இவ்வளவுதானே, நான் இதைவிட பல மடங்கு அதிகமாக பெற்றுக்கொள்வேன் என்று நீ சொல்லிவிட்டாயானால் அதைவிட மிக பெரிய சந்தோஷம் என்று இங்கு எதுவும் கிடையாது. அதைவிட மிக பெரிய வெற்றி என்று இங்கு சொல்வதற்கு எதுவும் கிடையாது. என் பிரியமே, உன் வாழ்க்கையானது எப்பொழுதும் போல உன் அம்மா என்னுடைய அன்போடும் அருளோடும் அழகாக உனக்கு செதுக்கி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த வராகி ஒரு நாளும் ஓய மாட்டேன். உனக்கு வேண்டுமானால்.
உன் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் எனக்கு உன் மீது அத்தனை நம்பிக்கை இருக்கின்றது. உன்னால் முடியும். உன்னால் நிச்சயமாக எந்தெந்த விஷயங்களை செய்ய முடியும் என்று எனக்கு தெரியும். அதனால் உன் அம்மா உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வேலையையும் நீ சரியாக செய்து விட்டாலே இந்த வாழ்க்கையின் அத்தனை பாடங்களையும் கற்றுக்கொண்டு நீ அதிகமான பக்குவத்தை அடைந்து விடுவாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் வரை இனி நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான். கஷ்டமே வந்தாலும் அது உன்னை பக்குவப்படுத்துகிறது என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, எல்லோரிடமும் சுமூகமாகவே கடைசி வரையிலும் பேசிக்கொண்டிருந்தால் இவர்களுக்குள் இருக்கின்ற கருப்பு ஆட்டினை நீ எப்படி அடையாளம் கண்டு கொள்வாய்? இவர்களின் உண்மையான முகத்தை நீ எப்படி தெரிந்து கொள்வாய்? எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை பல பிரச்சனைகளை கொடுக்கும் பொழுதுதான் சில மனிதர்களினுடைய உண்மையான ரூபத்தை உனக்கு அடையாளம் காண்பிக்கிறது. சில மனிதர்களினுடைய உண்மையான ரூபத்தை நாம் என்னவென்று தெரிந்து கொண்டோமானால் அதற்கு ஏற்றது போல நீ இந்த வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திக்கத்தான் வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கும் பழகும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள், யார் மனதில் என்ன சிந்தனைகள் இருக்கின்றது, இவர்கள் எந்த எண்ணத்தை தனக்குள் கொண்டு நம்மை தேடி வருகிறார்கள் என்பது எல்லாம் உனக்கு தெரிய வரும். இப்படியாகத்தான் வாழ்க்கையில் இருந்து ஒவ்வொருவரையும் ஒதுக்குவது செய்ய வேண்டுமே தவிர தேவையில்லாமல் எல்லோரையும் ஒரே நேரத்தில் தூக்கி சுமந்து கொண்டிருக்க கூடாது. அதே நேரத்தில் ஒட்டு மொத்தமாகவும் எல்லோரிடத்திலும் பிரச்சனைக்கும் செல்லக்கூடாது. ஒவ்வொருவரும் உன் முன்னால் நடந்து கொள்கின்ற விதம், உனக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுதுதான் அவர்களின் உண்மை முகம் வெளிப்படும். இதுவெல்லாம் தான் உன்னை இந்த வாழ்க்கையில் எந்த நிலையிலும் எந்த ஒரு தவறுகளையும் செய்து விடாமல் உன்னை காப்பாற்றும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, தைரியமும் துணிச்சலும் இருக்க வேண்டும். ஆனால் அதுவே அவர்களுக்கு யமனாக மாறிவிடக்கூடாது. விஷயங்கள் எத்தனையோ இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் கடந்து நீ வாழ வேண்டும் என்று துடிப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. அது என்னவென்றால், இந்த வாழ்க்கை நமக்கு நாமாக கொடுத்து கொண்டது அல்ல, நம் தெய்வம் நமக்கு கொடுத்தது. நம்முடைய தெய்வமானது இந்த வாழ்க்கையில் உன்னை ஒவ்வொரு விஷயங்களையும் நடத்துவதற்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உணர்த்திச் சொல்வதற்கும் நீ எப்பொழுதுமே நீயாக வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் உனக்கு நல்லது.
என் குழந்தையே, வராகி சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற பல வெற்றி செய்தி இன்று நிச்சயமாக உன்னை வந்து சேரும். பௌர்ணமி விடியலில் என் பிள்ளை மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளியை வைத்துவிட்டு உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் இந்த நொடியிலேயே வேரோடு அறுத்துவிட்டு உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் இந்த பௌர்ணமி நாள் உன் குலதெய்வத்தின் அருளை உனக்கு நிச்சயமாக பெற்று கொடுக்கும் என்பதனை நீ நம்பிக்கொண்டிரு. என் பிள்ளையே, நம்பிக்கைதான் இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே. நம்பிக்கை என்ற ஒன்று ஒருவருக்கு இல்லை என்றால் அவர் நினைத்ததை ஒரு பொழுதும் அவரால் சாதிக்க முடியாது. என் குழந்தையே, என்னதான் நடக்கின்றது ஏது நடக்கிறது என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான் என்று சொல்லி ஒரே வார்த்தையில் என் குழந்தை நீ முடித்து கொண்டால் போதும். தேவையில்லாமல் எதையும் நினைத்து உன்னை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உன்னுடைய இல்லத்தில் இருப்பவர்களின் பெயர்களை நீ ஒரு பொழுதும் மனதார எண்ணி தெய்வத்திடம் சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக தெய்வம் செவி கொடுத்து கேட்டு அத்தனை பேர் மனதிலும் இருக்கின்ற தீய எண்ணங்களை வேரறுத்து நல்ல விஷயங்களை கொடுப்பார்கள். இதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொருவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளைதானே நீ. யார் உனக்கு என்ன வேண்டுகிறார்களோ இல்லையோ, ஆனால் நீ எல்லோருக்குமான வேண்டுதலை நிச்சயமாக எப்பொழுதுமே வைத்து கொண்டுதான் இருக்கின்றாய். உன்னை தேடி வருகின்ற எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து அதிலிருந்து மீண்டு வந்தவர்கள்தான். இதுவெல்லாம் எந்த நிலையில் நம் வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்கிறோம் என்பதில்தான் உன்னுடைய அனுபவம் உனக்கு கிடைக்கிறது. உன்னை சுற்றி இருப்பவர்களின் துன்பங்களும் உன்னுடைய துன்பங்களாக இருக்கும் பொழுது, உன்னை சுற்றி இருப்பவர்கள் படுகின்ற கஷ்டங்களுக்கும் உன்னிடத்தில்தான் தீர்வு இருக்கும் பொழுது, உன்னை விட மிக பெரிய புண்ணியத்தை இப்பொழுது செய்கின்றவர்கள் வேறு யாராகவும் இருக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி நிலை மாறும். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக மாறும். நீ வேண்டியதை விட சிறப்பான பல நன்மைகளும் உனக்கு நடக்கும். எல்லாவற்றையும் உடனிருந்து நான் பார்த்திருக்கிறேன். இந்த வாழ்க்கையின் சூழ்நிலைகளை நான் என்னவென்று உணர்ந்திருக்கிறேன். நீ சிந்துகின்ற கண்ணீர் துளிகளை எல்லாம் நான் என் கரங்களில் பிடித்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடையத்தானே வேண்டும்.
எதையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எந்த நிலையையும் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ உறுதி செய்து கொண்டிருந்தாலே போதும். மனது எப்பொழுதும் தெளிவான மாற்றங்களோடு உன்னையே சுற்றி சுற்றி வரும். உன் மனது நல்ல விஷயங்களை உனக்கு எடுத்துச் செல்லும். தவறான பாதையில் செல்கின்ற என் குழந்தை உன்னை உன் மனசாட்சியே தட்டி தூக்கும். இது போன்ற விஷயங்களை ஒரு பொழுதும் செய்யக்கூடாது என்று. யாருக்கு கட்டுப்படுகிறோமோ இல்லையோ, யார் வார்த்தைகளை கேட்கிறோமோ இல்லையோ, உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நீ வாழ்ந்து கொண்டிருந்தாலே போதும். அதைவிட மிக சிறந்த நண்பன் இங்கு யாரும் இருக்க முடியாது. அவரவர் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை அவரவர்கள் செய்ய முனைந்திருக்கும் பொழுது அதையெல்லாம் எதிர்கொண்டு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை நீ நிச்சயமாக இந்த இடத்தில் பதிவு செய். இன்று என் வாக்கினை முழுமையாக கேட்ட என் பிள்ளைகள் அம்மா வராகி தாயை போற்றி என்று எனக்கு பதிவிட வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளைகள் பலருக்கும் இருக்கின்ற பிரச்சனை என்ன தெரியுமா? ஆரம்பத்தில் சட்டென்று ஒரு நொடி என் வார்த்தைகளை கேட்டு அதன் பின்னால் கேட்பதற்கு பொறுமை இல்லாமல் சென்று விடுகின்றார்கள். முழுமையாக கேட்கின்றவர்களுக்கு தானே முழுமையான பலன்கள் கிடைக்கும். அம்மா என்ன சொல்ல வருகிறாள் என்பது அப்பொழுதுதானே அவர்களுக்கு புரிந்திருக்கும். பொறுமையோடு என் வார்த்தைகளை கேட்டு இத்தனை நேரம் இருந்தவர்கள் அம்மா வராகி தாயை போற்றி என்று நிச்சயமாக எனக்கு பதிவிடத்தான் செய்வார்கள். அப்படி பதிவிட்டு விட்டால் இந்த வராகியும் அந்த குழந்தையும் இந்த வாழ்க்கை முழுமைக்கும் தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையோடு இரு. இந்த பௌர்ணமியின் விடியலில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் உன் குலதெய்வத்தால் நடத்தப்படும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.